siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் கிறிஷோட பாட்டியை போய் பார்த்த விஷயத்தையும் இனி கிறிஷை நாங்கள் தத்தெடுக்க தான் போகிறோம் அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு இருக்க எல்லாத்தையுமே ரோஹிணி கவனிக்கிறாங்க. என்னது இது, நம்ம பையனை நம்மளையே கேட்காம இவங்க தத்தெடுக்கிறதா? இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? என் பையனை நான் அப்படியே விட்டுருவேனா? என் பையன் மேலே எனக்கு அக்கறை இருக்கிற மாதிரி இவங்களுக்கு இருக்குமா என்ன? இவங்களுக்கு எந்த உண்மையுமே தெரியாமல் எதுக்கு இந்த மீனாவும் முத்துவும் தேவையில்லாமல் இப்படி பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரோஹிணி. ரோஹிணியோட அம்மா ரொம்ப கோவமாக வெளுத்து வாங்கி மீனாவுக்கும் முத்துவுக்கும் இருக்கிற அக்கறை கூட உனக்கு கிறிஷ் மேலே இல்லையே அப்படின்லாம் கேள்வி கேட்டதால, ஒருவேளை நம்ம அம்மா நம்ம பேச்சை மீறி கிறிஷை இவங்களுக்கே கொடுத்துருவாங்களோ, நீங்களே வளர்த்துக்கோங்கன்னு சொல்லிடுவாங்களோ, என் பையன் கிறிஷை நான் இந்த வீட்டில் இங்கே முத்து மீனா வளர்க்குறதெல்லாம் பார்த்துட்டு என்னால் எப்படி தாங்கிக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே விஜயா கிட்ட போய் சொல்கிறாங்க, ஆண்டி நீங்களாவது எடுத்து சொல்லுங்கள், இந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் கிறிஷெல்லாம் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டாம், யாரையும் அவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து இங்கெல்லாம் வளர்க்க வேண்டான்னுட்டு, பாருங்க மறுபடியும் இந்த முத்துவும் மீனாவும் என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னுட்டு, இதெல்லாம் இவங்களுக்கு தேவையா அப்படின்னு என்னென்னவோ சொல்கிறாங்க. ஆனால் விஜயா, அது எதுக்குமா உனக்கு, அவங்க என்ன வேணாலும் செய்யட்டும், அவங்க சம்பளம் அவங்க சம்பாதிக்கிறாங்க, அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து வளர்க்கட்டும், இல்லை எங்கேயாவது கொண்டு போய் விடட்டும், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிடுறாங்க. யாரோட பையனையோ வளர்க்குறதா அந்த முத்துவும் மீனாவும் ஆசைப்படுறாங்கன்னா நீ ஏமா இதை பற்றிலாம் யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரோஹிணிக்கு என்ன பண்ணனே தெரியல. மனோஜ் கிட்ட பேசி எப்படியாவது முத்துவும் மீனாவும் கிறிஷை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் பார்த்துக்கணும். ஏன்னா கிறிஷ் இந்த வீட்டுக்கு வந்தால் அவன் நல்லா இருக்கிறானோ இல்லையோ நான் எல்லார்கிட்டையும் வசமாக மாட்டிப்பேன். எத்தனை நாள் தான் கிறிஷ் நான் அம்மான்ற உண்மையை மறைச்சி இருக்க முடியும்? என்னைக்கா இருந்தாலும் என்னை அம்மானு பாசமாக வந்து கூப்பிட்டுட்டானா அப்புறம் நான் மாட்டிப்பேனே, என்னை அப்புறம் இந்த வீட்லேயே இருக்க விட மாட்டாங்க, தங்க விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டத்தில் இருக்கிறாங்க ரோகிணி. இங்கே மீனா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக கிறிஷோட பாட்டி ஒரு நல்ல முடிவெடுப்பாங்கன்னுட்டு. அவங்க எப்படியும் கிறிஷை நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க, கிறிஷை நம்ம நல்லா பார்த்துக்கணுங்க. அவன் இத்தனை நாள் அம்மாவோட பாசம்னா என்னன்னே தெரியாமல் இருந்த கிறிஷை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சு அவனை பெரிய ஆளாகி காட்டணும், கிறிஷ்கிட்ட நம்ம பாசமாக நடந்துக்கணுங்க அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு முத்துவும், இங்கே கிறிஷ் மட்டுமா இப்படி இருக்கான், கிறிஷோட பாட்டியை பார்த்தியா, இப்போ அவங்களுக்கு உடம்பே சரியில்லை, ஆனால் அவங்க பொண்ணு வெளியூர்லேருந்து பணத்தை அனுப்பி வைக்கிறாங்களே தவிர்த்து அவங்களுக்குன்னு கூட இருந்து பக்குவமாக அம்மாவை பார்த்துக்கணுன்ற பாசமே இருக்காது போல். அப்படி இருக்கும்போது அம்மா மேலேயே பாசம் இல்லாத அவங்க கிறிஷை மட்டும் நல்லாவா பார்த்துக்க போகிறாங்க? இந்த உண்மை கண்டிப்பாக கிறிஷோட பாட்டிக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால் என்னைக்கா இருந்தாலும் அவங்க கண்டிப்பாக கிறிஷை நம்மளுக்கு கொடுக்க தான் போகிறாங்க, கிறிஷை நம்ம இதே வீட்டில் கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக அவங்க கூட நம்ம வாழ தான் போகிறோம் அப்படின்னு கிறிஷோட பாட்டி என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையேன்னு மீனாவும் முத்தும் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க மனோஜ் கிட்ட, என்னங்க இது, உங்கள் தம்பி முத்து என்னென்னவோ செஞ்சிட்ருக்காரு, ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஒரு பையன், அவனை கூட்டிகிட்டு வந்து மீனாவும் முத்துவும் வளர்க்க போகிறாங்களாம், இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இவங்களே சரியான சம்பாத்தியம் இல்லாமல் ஏதோ இந்த மீனா பூ கட்டி வியாபாரம் பண்ணுறாங்க, இந்த முத்துவும் அங்கே இங்கேன்னு சவாரிக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. இப்போ வரைக்கும் அவங்களால மாடியில் ஒரு ரூம் கூட கட்ட முடியல. இதில் அந்த பையனை கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நம்ம ரூமில் தங்க வச்சிருவாங்கங்க உங்கள் அப்பா. ஏற்கனவே ஒரு தடவை அந்த பையனும் அவனோட பாட்டியும் இந்த வீட்டில் வந்து நம்ம ரூமில் தானே தங்கியிருந்தாங்க, அதுவே உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் அந்த பையன் இந்த வீட்டில் வந்தால் அவன் என்ன வெளியிலையா படுத்து தூங்குவான்? முத்துவுக்கும் மீனாவுக்கும் சொந்தமாக ரூமும் கிடையாது. அவங்களே அங்கே இங்கேன்னு படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அந்த பையன் மட்டும் எங்கெங்க படுப்பான்? பாவம் அந்த பையன் ரொம்ப சின்ன பையன்னு சொல்லி நம்ம ரூமை கேட்டுட்டாங்கன்னா நம்ம எங்கெங்க போகிறது? அதனால் நீங்களே உங்கள் தம்பிக்கிட்ட பேசி புரிய வச்சு அந்த பையன் இந்த வீட்டுக்கே வராதபடிக்கு செய்யுங்க. அப்போ தான் இந்த ரூமாவது நம்மளுக்கு கிடைக்கும். ஆக மொத்தத்தில் உங்கள் தம்பியும் மீனாவும் எப்படியும் மாடியில் ரூம் கட்ட போகிறதில்ல. அதனால முத்துவும் மீனாவும் அந்த பையனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி நம்ம ரூமை பிரச்சனை பண்ணி உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அப்புறம் நாம் எங்கே போய் தங்குறது? நமக்குன்னு தனி ரூம் இல்லைன்னா அப்புறம் அந்த மீனா முத்து மாதிரியே ஒரு நாள் மாடியிலையும் ஒரு நாள் ஹால்லையும் தாங்க படுத்து தூங்கணும். இது நம்மளுக்கெல்லாம் தேவையா? ஒழுங்காக உங்கள் தம்பிக்கிட்ட போய் பேசுங்க, அந்த பையன் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ரோகிணி. உடனே மனோஜும் நீ சொல்கிறதும் சரியாக தான் ரோகிணி இருக்குது. ஏற்கனவே அந்த பையன் வந்த உடனே அந்த பையன் ரொம்ப பாவம் சின்ன பையன் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ரூம்லேயே வந்து தங்க வச்சுட்டாங்கல்ல, இன்னொரு தடவை அப்படி நடக்க விடக்கூடாது. நானே முத்துக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ தான் ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ விஜய் ஆண்டிக்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொன்னோம், பெருசாகவே அவங்க எடுத்துக்கல. அண்ணாமலை அங்கிள் என்னடானா எப்பயுமே முத்து மீனா செய்கிறது சரியாக தான் இருக்கும். அந்த பையனுக்காக நீங்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் செய்யுங்க, அந்த பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் மனோஜை வச்சு தான் இங்கே கிரிஷ் நம்ம வீட்டுக்கு வராமல் நம்ம தடுக்க முடியும், வேற வழியே இல்லை அப்படின்னு யோசனை பண்ண ரோஹிணியும் முத்து மீனாவை பற்றி சொல்லி கொடுத்து மனோஜை வீணா பிரச்சனையை உண்டு பண்ண வைக்கிறாங்க. இங்கே முத்துவும் மீனாவும் கிளம்பிட்டு இருக்காங்க. கிரிஷோட பாட்டிக்கிட்ட போய் பேசணும். அவங்க என்ன முடிவெடுத்தாங்கன்னு தெரியல. அவங்க சரின்னு சொல்லிட்டா கிரிஷை கூட்டிகிட்டு வந்துடணும். 2-3 நாள் கிரிஷோட பாட்டியும் நம்ம வீட்டிலேயே வந்து இருந்தாலும் பரவாயில்ல தான் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கிளம்பும்போது அங்கே வந்த மனோஜும், டே முத்து, நீ என்ன உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு முடிவெடுத்துட்டு இருக்க? இப்போ யாரை கேட்ட அந்த பையன் இந்த வீட்டுக்கு வரலான்னு நீயும் மீனாவும் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கீங்க? வீட்டில் மற்ற எல்லாரும் சரின்னு சொன்னாலும் நானும் இந்த வீட்டில் தான் இருக்கேன், என்னோட முடிவையும் நீ கேட்கணுமா வேண்டாமா? உனக்கு நான் அண்ணன்டா அப்படின்னு சொல்கிறாரு மனோஜ். அதுக்கு முத்து, நீ அண்ணனா இருந்து இந்த வீட்டுக்காக பெருசாக என்ன செஞ்சிட்டேன்னுட்டு உனக்கு அண்ணன்ற மதிப்பும் மரியாதையும் நான் கொடுக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்க. அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிட்டேன், அப்பாவே சரின்னு சொல்லிட்டாரு. உனக்கு என்னடா இதில் பிரச்சனை? உன் வேலையை பார்த்துட்டு கடைக்கு கிளம்பு, அங்கே போயாவது ஒழுங்காக சம்பாதிக்கிற வேலையை பாரு. அதை விட்டுட்டு என்னோட வழியில் எதுக்கு நீ வந்துட்டுருக்க அப்படின்னு கேட்குறாரு முத்து. அதுக்கு உடனே மனோஜும், அந்த பையனெல்லாம் நீங்கள் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர வேண்டாம், உங்களுக்கே தங்குறதுக்கு ரூம் இல்லை, இப்போ வரைக்கும் மாடியில் ஏதோ ரூம் கட்ட போகிறேன்னு பெருசாக பில்டப் பண்ணிகிட்ருக்கீங்க, பணம் சேர்த்துட்ருக்கேன்னு சொல்லி பெரிய உண்டியலெல்லாம் வாங்கி வச்சுருக்கீங்க.
ஆனால் என்னடா பிரயோஜனம், ரூமும் கெட்ட முடியல, இப்போ வரைக்கும் நீயும் மீனாவும் மாடியில் தானே படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க. அந்த பையனையும் கூட்டிகிட்டு வந்து எங்கடா படுக்க வைப்ப? உனக்குன்னு சரியான சம்பாத்தியம் இல்லை, வருமானம் இல்லை. அப்படி இருக்கும்போது உங்களையே பார்த்துக்க முடியாத நிலமையில அந்த பையனுக்கு நீங்கள் பெருசாக என்னடா செய்ய முடியும்? இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத ஒரு வேலை. நீ பாட்டுக்கு சவாரிக்கு போய் சம்பாத்தியம் பண்ணுறதை விட்டுட்டு அந்த பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரப்போறேன்னு சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் பிரச்சனையை உண்டு பண்ணிடாத. உன்னால் அந்த பையனுக்கு பெரிய ஸ்கூலில் சேர்த்து விட்டு மாதம் மாதம் ஃபீஸ் கட்ட முடியுமாடா? ஏதோ நீயும் இந்த மீனாவும் படிக்காதவங்க, அதனால படிப்புக்கு எவ்வளோ செலவாகும்னு கொஞ்சம் கூட யோசனை பண்ணி பார்க்காம அந்த பையனை கூட்டிகிட்டு வந்து நான் வளர்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் உனக்கு தேவையா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பேசாமல் உங்கள் வேலையை பாருங்க. ஆமாடா முத்து, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் குழந்தை பிறக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டே இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா என்ன அப்படின்னு மனோஜ் கேட்க இங்கே முத்துவுக்கு ரொம்ப கோவம் வருது. யாரை பார்த்து என்னடா கேள்வி கேட்குற? இதுக்கு மேலே ஏதாவது பேசினேன் அப்புறம் அண்ணனு கூட பார்க்க மாட்டேன். போனா போதேன்னு நிற்க வச்சு நீ பேசுறதுக்கெல்லாம் உனக்கு மரியாதை கொடுத்து பதில் பேசிகிட்டு இருக்கேன்ல, அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கியா? ஒழுங்கா போயிரு, என்னோட முடிவில் நீ தலையிடவே செய்யாத அப்படின்னு சொல்ல இங்கே ரோஹிணியும் என்ன முத்து நீங்கள் அண்ணன் கூட பார்க்காம அவர் பேசுறதெல்லாம் எதிர்த்து எதிர்த்து பேசுறீங்க, அவர் என்ன தப்பாக கேட்டுட்டாரு, சரியாக தானே கேட்குறாரு. உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னா நீங்கள் எதுக்காக அந்த பையனை இந்த வீடு கூட்டிகிட்டு வந்து தத்தெடுத்து வளர்க்கணும்னு நீங்கள் யோசனை பண்ணியிருக்க போறீங்க? ஏன் உங்கள் மனைவிக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் குழந்தையே பெற்றுக்க கூடாது, இல்லை குழந்தை பிறக்காது, அப்படி ஏதாவது உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கா என்ன அப்படின்னு ரோஹிணி கேட்க இங்கே மீனா வெளுத்து வாங்குறாங்க. ஏங்க உங்கள் விஷயத்தில் தலையிட்டா மட்டும் என்ன கோவப்படுறீங்க? என்னை பற்றி பேசாதீங்க, என் வீட்டுக்காரரை பற்றி பேசாதீங்கன்ட்டு வரீங்கல்ல. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு என்னங்க? உங்கள் பணத்தை வாங்கி அந்த பையனை வளர்க்க போகிறோம். நாங்கள் சம்பாதிச்சு எங்களால் முடிஞ்ச படிப்பை அவனுக்கு தரப்போகிறோம், ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறோம். உங்ககிட்ட வந்து பணம் வேணும்னு இது வரைக்கும் நாங்கள் கேட்டதும் இல்லை, இனிமேல் நாங்கள் கேட்க போகிறதும் இல்லை. எங்கள் முடிவில் தலையிட நீங்கள் யாருங்க? உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்கள் இப்படி பேசும்போது தான் எங்களுக்கு கோவம் வருதுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. இதுக்கு மேலே ரோஹிணிக்கு எதுவுமே பேச முடியல. ஏதாவது செஞ்சு முத்து மீனா நம்ம அம்மாவை பார்க்க போக விடாமல் தடுக்கணும், இங்கே கிறிஷ் நம்ம இந்த வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் அவங்க முடிவில் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக கிறிஷை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தே ஆகணும்னு இந்த முத்து முடிவெடுத்திருக்காரு. இதுக்கு மேலே நம்ம என்ன செய்யறது? அம்மா வேற நம்ம மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. மறுபடியும் இங்கே கிறிஷும் நம்ம அம்மாவும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நான் தான் கிறிஷோட அம்மான்ற உண்மை சீக்கிரமாகவே தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை வர ஆரம்பிச்சிருமே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க ரோகிணி. இங்கே உடனே முத்துவும் மீனாவும் இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறத விட நாம் எங்கே கிளம்புனோமோ அங்கே போவோம் மீனா, இவங்க தேவையில்லாமல் பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினச்சி வந்திருக்காங்க, இவங்க கிட்டலாம் பதில் பேச வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டியை பார்க்கறதுக்காக முத்துவும் மீனாவும் அங்கே கிளம்பி போயிடுறாங்க. அங்கே முத்துவும் கிறிஷோட பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, அம்மா நேற்று தானே உங்ககிட்ட வந்து பேசணும், நீங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கிறீங்க? கிறிஷை எங்கள் கூடயே அனுப்பி வைக்கிறீங்களாம்மா அப்படின்னு கேட்க, தம்பி நானும் நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன்ப்பா.
இவ அம்மா இவன் மேலே பாசம் காட்டவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ வரைக்கும் பணத்தை அனுப்பிவிட்டால் போதும், இவனை நல்லா நான் பார்த்துப்பேன்னு நினச்சிட்ருக்கா. எனக்கும் வயசாயிட்டே இருக்குது, அப்பப்போ உடல்நிலையும் ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது இவனுக்குன்னு கண்டிப்பாக ஒரு துணை வேணும். அப்பா அம்மான்ற உறவு கிறிஷுக்கு கண்டிப்பாக வேணும். நான் நல்லா யோசனை பண்ணி பார்த்து தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். கிறிஷை நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு இங்கே கிறிஷோட பாட்டி சொன்னதை கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க முத்துவும் மீனாவும். உடனே முத்து சொல்லலை மீனா, கண்டிப்பாக கிறிஷோட பாட்டி நல்ல முடிவு தான் எடுப்பாங்கன்னுட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிறிஷ் எங்கள் கூட வரப்போகிறானா அப்படின்னு சொல்ல, இங்கே கிறிஷும் முத்து மீனாக்காக தான் அந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட என் அம்மாவை பார்க்க போகிறேன் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்கான் கிறிஷ். அங்கே போனதுக்கப்புறமா என்னென்ன பிரச்சனை வரும்னு அந்த சின்ன பையனுக்கு தெரியாததால் நான் இனி எங்கள் அம்மா கூடயே இருக்க போகிறேன், எங்கள் அம்மா எனக்கு சாப்பாடை ஊட்டி விடுவாங்க, இனி நான் எங்கள் அம்மா கூட ஒரே வீட்டில் இருக்க போகிறோம், எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே எங்கள் அம்மா என்னை பார்த்துக்க போகிறாங்கன்னு சொல்லி ரோஹிணி மேலே உள்ள பாசத்தில் ரொம்ப சந்தோஷமாக கிளம்புறான். இங்கே மீனாவும் கிறிஷோட பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இப்படி ஒரு நல்ல முடிவை சொல்வீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தது தான். ஆனாலும் நீங்கள் தனியாக இருக்கக்கூடாது, ஏற்கனவே உடம்பு முடியாமல் இருக்கீங்க, 2-3 நாளைக்கு எங்கள் கூட வந்து இருங்க, அப்புறமா நாங்களே பாட்டி ஊரில் கொண்டு போய் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணியவும் கேட்காமலே இங்கே கிறிஷோட பாட்டி தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க. ஆனால் இனி ரோஹிணி என்ன நினைக்க போகிறாங்க, ரோஹிணி இங்கே கிறிஷையும் கிறிஷோட அம்மாவையும் வீட்டுக்கு வரதை பார்த்து என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல அப்படின்ற ஒரு எண்ணத்துலையே கிறிஷோட பாட்டியும் கிறிஷும் அங்கே ரோஹிணியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வீட்டுக்கு வரதை பார்த்து அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பரவாயில்ல, முத்துவும் மீனாவும் நினச்ச மாதிரியே இங்கே கிறிஷ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டான்னு சொல்லி. ஆனால் விஜயாவுக்கு இது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரையே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு பார்த்துட்டு இருந்தா ஏதோ ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்து நான் வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வேற இந்த பையனை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் இவனுக்கு தேவையா? ரோஹிணியும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டா, மனோஜும் சொல்லிட்டாங்க. நான் சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க, என்ன வேணாலும் செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக இருக்காங்க விஜயா. இங்கே கிறிஷ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அவன் வீட்டுக்குள்ளே போனாலும் எங்கள் அம்மா எங்கே அப்படின்ற மாதிரியே பார்த்துட்ருக்கான். ஆனால் கிறிஷோட பாட்டி மெதுவாக கிறிஷ்கிட்ட, உங்கள் அம்மாவை பார்த்தாலும் நீ பாசத்தில் அங்கே ஓடி போய் அம்மான்னு கூப்பிட்றாத, முத்து மீனா கூட தான் நீ இருக்கணும், புரியுதா? இல்லைனா ஏன் கூட இரு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கிறிஷும் இன்னும் எத்தனை நாள் தான் என்னுடைய அம்மாவை பாசமாக அம்மான்னு கூப்பிட முடியாமல் இப்படியே நான் தள்ளி தள்ளி இருக்க போகிறேனோ தெரியல. எங்கள் அம்மா இருக்கிற வீட்டுக்கு வந்துட்டேன், ஆனாலும் மீனா ஆண்டி கூடயும் முத்து மாமா கூடயும் தான் இருக்கணுமா? நான் என்னவோ எங்கள் அம்மா கூட இருக்க போகிறேன்ற ஆசையில் தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். பார்லருக்கு போன ரோஹிணிக்கு அங்கே வேலை செய்யவே முடியல. ஏற்கனவே நம்ம அம்மாவையும் கிறிஷையும் பார்க்கறதுக்காக மீனாவும் முத்துவும் போயிருக்காங்களே, இங்கே மறுபடியும் எங்கள் அம்மா என்ன முடிவெடுத்தாங்கன்னு தெரியல, என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. ஒருவேளை கிறிஷும் நம்ம அம்மாவும் நம்ம வீட்டுக்கு வந்திருப்பாங்களா? இனி கிறிஷ் மீனாவை தான் அம்மானு கூப்பிடுவானா, என்ன ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. உடனே அங்கே வேலையெல்லாம் செய்ய முடியாமல் பேசாமல் வீட்டுக்கே போவோம், இல்லைன்னா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே ரோஹிணி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அம்மா அந்த ஃபோனை எடுக்கவும் இல்லை, ரோஹிணி கிட்ட பேசவும் இல்லை. இங்கே ரோஹிணிக்கு என்ன பண்ணனே தெரியாமல் வேலையெல்லாம் அப்படி அப்படியே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி வராங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்த உடனே தான் அவங்களுக்கு தெரியுது, ஏற்கனவே மீனாவும் முத்துவும் அவங்க அம்மா கிட்ட பேசி அவங்க அம்மாவும் முடிவெடுத்து தான் இங்கே கிறிஷை அனுப்பி விட்டுருக்காங்க, எங்கள் அம்மாவும் இங்கே தான் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடக்கக்கூடாது, எங்கள் அம்மா கிட்ட என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொன்னனோ, என் மேலே உள்ள கோவத்தில் நான் கிறிஷை நல்லாவே பார்த்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இப்படி மீனாவுக்கிட்டையும் முத்துக்கிட்டையும் கிறிஷை வேற கொடுத்துட்டாங்களே, அப்போ என் பையன்ற உரிமை எனக்கு இனி கிடைக்கவே கிடைக்காதா, கிறிஷை நான் பாசமாக பார்த்துக்க மாட்டேனா, எவ்வளவோ எடுத்து சொன்னேன் எங்கள் அம்மா கிட்ட, என் பையனை நான் நல்லா பார்த்துப்பேன், பெரிய ஸ்கூலில் சேர்த்து விட்டு படிக்க வைப்பேன், அவனை பெரிய ஆள் ஆக்குவேன், சரியான சமயம் பார்த்து இங்கே மனோஜ் கிட்டையும் விஜய் ஆண்டிக்கிட்டையும் சொல்லி கிறிஷ் என்னுடைய பையன்தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு இந்த வீட்டுக்கே கூட்டிகிட்டு வருவேன்னு பார்த்தேன். ஆனால் இப்படி எங்கள் அம்மா செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. கிறிஷுக்கும் ரோஹிணியை பார்த்து பாசமாக பேசணுன்ற ஆசை இருக்குது, ஆனாலும் அம்மானு கூப்பிட முடியலையே அப்படின்ற ஏக்கத்திலேயே இருக்கான் கிறிஷ். வீட்டுக்கு வந்த ரோஹிணி பதில் பேச முடியாமல் கண் கலங்கி போய் நிற்கிறத அவங்க அம்மா பார்க்குறாங்க. என் கிட்டயா நீ திமிரா பேசுன, என்கிட்ட உன் திமிரை காட்டின, ஆனால் என்னைக்காவது என்னுடைய பையன் அப்படின்ற பாசத்தில் வந்து கிறிஷுக்கு ஏதாவது செஞ்சிருப்பியா? ஏதோ இப்போ கொஞ்ச நாளாக தான் கிறிஷ் என்னுடைய பையன், நான் தான் உன்னுடைய அம்மானே கிறிஷ் கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது தன்னுடைய அம்மா யாருன்னே தெரியாமல் தான் கூட படிக்கிற பசங்க கிட்டையும் எல்லார்கிட்டையும் அவமானப்பட்டு எனக்குன்னு அம்மா இல்லையா பாட்டின்னு வருத்தப்பட்டு எத்தனை நாள் அந்த கிறிஷ் அழுதுருப்பான். இனி உனக்கு பிள்ளை இல்லைன்னு நீ அழு, அப்போதான் அந்த பிள்ளையோட அருமை உனக்கு தெரியும். இனி கிறிஷ் வாய் நிறைய மீனாவை அம்மானு கூப்பிடும்போது அப்போ உனக்கு எல்லா விஷயமும் தெரியும். என்ன அம்மானு கூப்பிட ஒரு பிள்ளை இல்லையேன்னு நீ யோசிச்சு அழுகணும். அது வரைக்கும் உனக்கு பிள்ளை பாசம்னா என்னன்னே புரியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரோஹிணியை பார்த்து ரொம்பவே முறைக்கிறாங்க. ரோஹிணி பதில் பேசாமல், எவ்வளவோ சொன்னனே எங்கள் அம்மா கேட்காம இப்படி பண்ணிட்டாங்களே, இதே வீட்டில் கிறிஷ் இருந்தால் நான் வசமாக மாட்டிப்பேனே அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர்த்து கிறிஷ் நம்ம கூட வந்துட்டான், இனி கிறிஷை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணுன்ற எண்ணம் இங்கே ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட இல்லை. மனோஜ் கூட வாழ முடியாமல் போயிடும், இதை பற்றி மட்டும்தான் யோசிக்கிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் இங்கே கிறிஷ் தன்னுடைய பையன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் கிறிஷுக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. கிறிஷை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. மீனா கிறிஷ் கிட்ட, என்னை நீ அம்மானே கூப்பிடு, இனி மீனா அத்தனை கூப்பிடாத அப்படின்னு சொல்ல, கிறிஷுக்கு ரோஹிணியை மட்டும்தான் அம்மானை கூப்பிட ரொம்ப பிடிக்குது, ரொம்ப ஆசை ஆசையாகவும் இருக்குது. ஆனால் ரோஹிணி ரொம்ப தள்ளி இருக்கிறாங்க, அம்மான்ற பாசத்தையும் காட்ட மாட்டேங்கிறாங்க. இங்கே கிறிஷுக்கு என்ன செய்யனே தெரியல. ஒரு பக்கம் ரோஹிணி, இன்னொரு பக்கம் மீனா. ரோஹிணி கிட்ட இருந்து பாசம் வரலை, ஆனால் மீனா முழு பாசத்தையும் கொடுத்து தன்னை அம்மானை கூப்பிட சொன்னதால் வேற வழியே இல்லாமல் இங்கே கிறிஷும் இங்கே மீனாவை அம்மானை கூப்பிடுறான். இங்கே சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. அவனுக்கு தேவையான எல்லாத்தையுமே மீனா ரொம்ப பக்கத்துலேயே இருந்து பக்குவமாக பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இத்தனை நாள் என்னுடைய பேரன் எந்த ஒரு அன்பு கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தானோ அந்த தாய் பாசத்தை வந்து மீனா நல்லபடியாக கொடுக்குறா. அது மட்டும் இல்லாமல் கிரிஷை முத்துவும் மீனாவும் இப்படி பார்த்துப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே கிரிஷுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சா சரிதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க. இனி எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, கிரிஷை நான் கொண்டு வந்து முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் கொடுத்துட்டேன், இனி அவங்க அவனை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணியோட அம்மா. இங்கே முத்துவும் மீனாவும் தூங்குறதுக்கு முன்னாடி கிரிஷை நல்லா தூங்க வைக்கிறதுக்காக கதைலாம் சொல்கிறாங்க. கிரிஷை ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிறதுனால இங்கே ரோஹிணியை அம்மானு கூப்பிடணும் அப்படின்ற ஆசையே இங்கே கிரிஷுக்கு இல்லாமல் போயிடுது. அப்பப்போ ரோஹிணி வந்து கிரிஷ்கிட்ட பேசணும்னு வராங்க. ஆனால் கிரிஷ் என்னதான் இவங்க என் அம்மாவாக இருந்தாலும் நான் தான் இவங்க பின்னாடியே போய் எனக்கு இவங்களால் பாசம் கிடைக்குமான்னு நான் யோசனை பண்ணேனே தவிர்த்து இவங்க வந்து என்றைக்கும் என்னை பையனாக நினைக்கவும் இல்லை, பையன்ற பாசத்தை கொடுக்கவும் இல்லை. ஆனால் மீனா அம்மா அப்படி இல்லையே, அவங்க நான் தான் வேணும், என்னை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டு இவங்க இப்படி என்னை கூட்டிகிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் எனக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்து நான் தூங்குற வரைக்கும் என் கூடயே இருந்து எவ்வளோ அழகாக பாசத்தெல்லாம் காட்டுறாங்க. இப்படி தான் இருக்கும் போல் அம்மாவோட பாசம். இத்தனை நாள் இது தெரியாமல் இந்த பாசத்துக்காக தானே நான் வந்து ஏங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி கிரிஷ் ரொம்பவே இங்கே ரோஹிணி கிட்ட பேசக்கூட முடியாமல் ரோஹிணி கிட்ட பேச விருப்பமே இல்லாமல் தள்ளி தள்ளி போகிறான். இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இப்படி நடந்துடக்கூடாதுன்னு ஆசைப்பட்டு தான் எங்கள் அம்மா கிட்ட பல முறை சொன்னேன், கிரிஷ் இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, முத்து மீனா கிட்ட நீங்களே சொல்லி அனுப்பிடுங்க, நாங்கள் கிரிஷை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிடுங்கன்னுட்டு. ஆனால் அம்மா இப்படி செஞ்சு இப்போ கிரிஷ் என்கிட்ட பேசவும் வர மாட்டேங்கிறான், அவனுக்கு முத்துவும் மீனாவும் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, என்னோட பையனே என்கிட்ட பேச மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க ரோஹிணி. இங்கே ரோஹிணி எப்படியாவது கிரிஷை வந்து தான் வசப்படுத்தணும், தன்னுடைய அன்பை புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவனுக்கு தேவையான பொம்மைகள், ட்ரெஸ்ஸஸ்ன்னு எல்லாத்தையுமே வாங்கிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. இதை பார்த்த விஜயா, என்ன ரோஹிணி இதெல்லாம் இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்க, ஆமாம் நம்ம வீட்டில் யார் இருக்கான்னுட்டு இப்படியெல்லாம் நீ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு கேட்க, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கான்ல ஒரு சின்ன பையன், அவனுக்காக தான் ஆன்ட்டின்னு சொல்ல, இதென்ன புதுசாக இருக்குது, உனக்கும் அந்த பையனுக்கும் சுத்தமாக பிடிக்காதுன்னு பார்த்தா அவனுக்காக நீ என்ன இவ்வளோ திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா, இந்த பணத்தை நீ என்கிட்ட கொடுத்துருந்தா கூட நான் பிரயோஜனமாக பயன்படுத்தியிருப்பேன், அவனுக்கு நீ எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரணும், தேவையில்லாமல் அந்த மீனாவும் முத்துவும் தான் அவனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வளர்த்துட்ருக்காங்க, நல்லபடியாக பார்க்குறாங்கன்னு அதுவே எனக்கு பிடிக்கல, இப்போ நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை ரோஹிணி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணியும், இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன் ஆண்டி, இந்த ஒரு முறை வாங்கிட்டு வந்துட்டேன்ல, அந்த பையன்கிட்ட நானே போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கிரிஷ் கிட்ட போயிட்டு பேச போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல், டே கிரிஷ், அம்மாவை மறந்துட்டியாடா, வர வர நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, பாசமாக உன்னை பார்க்கணும் ஆசையாக பேசணும்னு வந்தால் கூட விலகி விலகி போறியே, ஏன்டா இப்படி செய்கிற, முன்ன மாதிரி நீ நடந்துக்கவே மாட்டேங்கிற கிரிஷ் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதுக்கு உடனே கிரிஷும், நானும் இப்படி தானே பாசமாக உங்கள் பின்னாடியே வந்தேன், எனக்காக நீங்கள் வருவீங்க, என் கூடயே இருப்பீங்கன்னு எத்தனை நாள் ஆசைப்பட்டிருப்பேன், ஃபோன்லையாவது பேசுவீங்கன்னுட்டு ஃபோன் பண்ணும்போதெல்லாம் திட்டுவீங்க, எதுக்காக பண்ணுற, நான் இப்போ வீட்டில் இருக்கேன் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு, ஆனால் இப்போ பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே முத்து அப்பாவும் மீனா அம்மாவும் என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்கன்னுட்டு இப்படிப்பட்ட பாசம் கிடைக்கும்போது நான் எதுக்கு உங்களை தேடணும் அப்படின்னு கிரிஷ் இப்படி பேசின உடனே ரோஹிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்புறமா நீ இப்படிலாம் பேசாத கிரிஷ், என்னதான் இருந்தாலும் நான் தானே உன்னுடைய அம்மா அப்படின்னு சொல்ல, நானும் அப்படி தான் நினச்சேன், ஆனால் இனி எனக்கு அம்மா மீனா அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி கிரிஷ் ரோஹிணியை விட்டு ரொம்பவே விலகி போய் மீனா முத்து தான் தன்னுடைய அம்மா அப்பா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமாக பேசுகிறத கேட்டு ரோஹிணியால் தாங்கிக்கவே முடியல. நான் எப்பேற்பட்ட தப்பு பண்ணியிருக்கேன்னு கிரிஷ் எனக்கு இப்போ தான் புரிய வைக்கிறான். அவன் என்கிட்ட வரணும், என்கிட்ட பேசணும், அம்மா பக்கத்துலேயே இருக்கணும்னு ஆசைப்பட்டப்பெல்லாம் அந்த பாசத்தை கொடுக்காம இப்போ அவனுக்கு நிறைய பாசம் கிடைக்குது. இப்போ நான் தான் உன் அம்மான்னு அவன்கிட்ட நெருங்கி போகும்போது வேண்டான்னு விலகி போகிறானே, இப்போ நான் என்ன செய்யறது, என் பையனே என்னை வேண்டான்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி தான் வாங்கிட்டு போன பொம்மை ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையுமே கிரிஷ்கிட்ட கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல், டே கிரிஷ், உனக்கு கேக்னா ரொம்ப பிடிக்கும்ல, உன் பிறந்தநாளைக்கு கூட உனக்காகவே நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேனே, அதே மாதிரி கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன், அம்மா ஊட்டி விடட்டா அப்படின்னு கேட்க, இதெல்லாம் எனக்கு வேண்டாமே அம்மா, இப்போ மீனாம்மா எனக்கு நிறைய சாப்பாடு ஊட்டி விட்டுட்டாங்க, எனக்கு தேவையான பொம்மை ட்ரெஸ்ஸுன்னு நிறைய வாங்கி வச்சுருக்காங்க, எனக்கு அதுவே போதும், உங்ககிட்டலாம் வாங்க வேண்டிய அவசியமும் இல்லை, நீங்கள் எனக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு கிரிஷ் சொல்லிடுறான். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோஹிணி இதுக்கு மேலேயும் இப்படியே விட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, கிரிஷ் ஏற்கனவே இங்கே மீனா தான் அம்மா, இங்கே முத்து தான் அப்பான்ற ஒரு முடிவில் இருக்கும்போது என் பையன் என்னை விட்டு மொத்தமாக பிரிஞ்சு போயிடுவான் போல், இனி என்கிட்ட பாசமாக பேச மாட்டான், இனி கிரிஷ் என்னை அம்மானு கூட கூப்பிட மாட்டான் போலையே, இப்படி நடக்கக்கூடாதுன்னு எதிர்பார்த்தேன் எங்கள் அம்மாவால் நான் நினச்சது எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கே, என் பையன் கிரிஷை நான் எதுக்காக மீனாவுக்கும் முத்துவுக்கும் விட்டு கொடுக்கணும், இத்தனை நாள் ஆகுது எனக்குன்னு ரெண்டாவது குழந்தை இப்போ வரைக்கும் என்னால் கன்சீவ் ஆகவே முடியல, எனக்குன்னு கிரிஷ் மட்டும்தான் இருக்கான். அப்படி இருக்கும்போது என்னை பற்றின உண்மை தெரிஞ்சு இவ வீட்டில் உள்ளவங்களாம் இவ வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் எனக்காக இருக்க போகிறது என் பையன் கிரிஷ் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது அவனும் இப்போ என் கூட பேச மாட்டேன், நான் வாங்கிட்டு வரதெல்லாம் வாங்க மாட்டேன்னு சொல்லும்போது என்னால் தாங்கிக்க முடியலையேன்னு ரோஹிணி ரொம்பவே அழுகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிஷை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன், கிரிஷ் என்னோட பையன், இப்போவே எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சு கிரிஷ் என்னோட பையன்ற உண்மையை சொல்லி நானும் கிரிஷும் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பரவாயில்ல, ஆனால் கிரிஷ் என்னோட பையன்ற உரிமையை நான் யாருக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோஹிணி. ரோஹிணி அழுதுகிட்டே தன்னுடைய ரூமுக்கு போக இங்கே மீனாவும் கிரிஷை கூப்பிட்டுக்கிட்டு அங்கே வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே கடுப்பாகுது. மீனா என் பையனுக்கு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க, அதனால் கிரிஷும் என்ன அம்மானு கூட கூப்பிட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போன ரோஹிணி என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னு கூட யோசிக்காம, ஏன் மீனா எத்தனை முறை சொன்னேன் இந்த பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராதிங்கன்னுட்டு, இப்போ பாருங்க அவன் என்கிட்ட பாசமாக பேச மாட்டேங்கிறான், அவன் என்னை யாருன்னே தெரியாத மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்ல மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. ஆமாம், இவனுக்கும் உங்களுக்கும் என்னங்க தொடர்பு இருக்குது? இவன் எதுக்கு உங்களை என்னென்னு கூப்பிடணும்? அவனை கூட்டிகிட்டு வந்தது நான் தானே, நான் நல்லா பார்த்துக்கிட்டா போதாதா? இப்போ என்னங்க உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு மீனா கேட்க, அது எப்படி என் பையன் கிரிஷை நீங்கள் தத்தெடுத்துட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இவ்வளோ உரிமையோடு இருக்கீங்களே, உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்குது என் பையனை கூட்டிகிட்டு வந்து இந்த வீட்டில் வளர்க்குறதுக்கு அப்படின்னு இங்கே ரோஹிணி இருந்த கோவத்தில் என்ன பேசுகிறோம் என்ன சொல்ல வரோன்னே சொல்லாமல் உண்மையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளோ கோவம். வீட்டில் உள்ள எல்லாருமே ரோஹிணி பேசுகிறத கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே மீனா நினைக்கிறாங்க, என்ன இந்த ரோஹிணி கிரிஷை பார்த்து என்னுடைய பையன்னு சொல்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இந்த ரோஹிணி வந்ததும் வராததுமா அவனுக்கு பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா இப்போ என்னவோ மீனா கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காளே, இந்த பையன் என்னோட பையன்னுட்டு என்ன ஒன்றும் புரியலையே அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் நிற்கிறாங்க விஜயா. இங்கே ரோஹிணி மீனா கிட்ட, யாரை கேட்டுங்க என் பையனை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? அவன் என்னோட பையன், நீங்கள் என்கிட்ட கேட்க வேண்டாமா? ஏதோ எங்கள் அம்மா பர்மிஷன் கொடுத்துட்டாங்கன்னுட்டு நீங்கள் இங்கே கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு தேவையான பொம்மையை வாங்கி கொடுத்து ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து இப்படி சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அவனையும் உங்கள் பக்கமே வச்சுக்கலான்னு பார்க்குறீங்களா? என்னோட பையன் இங்கே கிறிஷு. அப்படி இருக்கும்போது என்னை கேட்காம இப்படி கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வளர்க்குறதே பெரிய தப்பு. முதல்ல அவனை விடுங்க, நானே வளர்த்துக்கிறேன். அவன் அம்மா நான் இருக்கும்போது நீங்கள் எப்படிங்க அம்மாவாக முடியும்? இவனை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. உங்களுக்கு என்னங்க உரிமை இருக்குது கிறிஷை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்து வளர்க்குறதுக்கு அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது ரோஹிணியோட பையன்தான் கிறிஷ் போல. இந்த உண்மையை மறைச்சி மனோஜை கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த உண்மை தெரியாமல் மீனாவும் முத்துவும் கிறிஷை வளர்க்க போறேன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் பார்த்து தாங்கிக்க முடியாத ரோஹிணி இப்போ கோவத்தில் அவளையே மீறி உண்மையெல்லாம் சொல்லிட்டு இருக்கா அப்படின்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. விஜயாவுக்கெல்லாம் கோவம் அவ்வளோ வருது. இங்கே உடனே மீனாவும் ரொம்ப கோவமா, ரோஹிணி நீங்களே உண்மையை சொல்லிட்டீங்க, ரொம்ப நல்லது. உங்கள் அம்மா ஏற்கனவே இந்த உண்மையை மறைச்சி இங்கே எப்படிடா கிறிஷை இந்த வீட்டுக்குள்ளே அனுப்பலான்னு நினச்சி தான் நாங்கள் போய் கேட்டப்ப ரொம்ப சந்தோஷமாக அனுப்பி வச்சுருக்காங்க போல். ஆனால் உங்கள் பையனை இப்படி தனியாக விட்டுட்டு அம்மான்ற பாசத்தையே கொடுக்காம இத்தனை நாள் நீங்கள் உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம்ன்ட்டு இருந்தீங்களே, அப்போ எங்கெங்க போனீங்க? அப்போ அம்மான்ற உரிமையை விட்டு கொடுக்காம தான் இருந்தீங்களா என்ன? என்னங்க பெருசாக அம்மா அம்மான்னு பேசிகிட்டு இருக்கீங்க? அவன் அம்மா பாசத்துக்கு ஏங்கும் போது அம்மாவா நீங்கள் அங்கே பக்கத்தில் இல்லை, உங்கள் அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கும் போதும் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு குழந்தைய பெத்தாச்சு, அது எப்படி வளர்ந்தா என்னன்னுட்டு உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம், உங்களோட ஆசை தான் முக்கியம்னுட்டு இந்த உண்மையை மூடி மறைச்சது மட்டும் இல்லாமல் இங்கே மனோஜையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாத்திட்டு இருக்கீங்களே, இப்படிலாம் பேச உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லை? நீங்கள் ஒரு நல்ல அம்மாவே கிடையாது. அப்படி இருக்கும்போது கிறிஷ் உங்கள் கூட வளர்றதை விட இங்கே நானும் அவரும் கிறிஷை வளர்க்குறது தான் சரி. அதான் உண்மையெல்லாம் வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சுல்ல. இனி உங்களை நல்லா தலையில் தூக்கி வச்சு கொண்டாடின விஜயா அத்தையே என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கிட்டோம், ஆனால் கிறிஷை மட்டும் உங்ககிட்ட நான் கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா உங்கள் வாழ்க்கை முக்கியம்னுட்டு இப்படிப்பட்ட வேலையை செஞ்ச நீங்கள் ஒரு பையனை நல்லபடியாக வளர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. ரோஹிணி கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொன்னதால் விஜயா மட்டும் ரோஹிணியை சும்மாவா விடுவாங்க? வெளுத்து வாங்குறாங்க. ஏண்டி ரோஹிணி, இந்த உண்மையை மறைச்சி ரொம்ப நல்லவ மாதிரி எங்ககிட்டலாம் நல்லா பேசி என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாமல் இப்போ உன் பையன் வேணும்னு சொல்லி மீனாக்கிட்டே பிரச்சனை பண்ணுறியா? ஏற்கனவே கல்யாணமாகி உனக்கு ஒரு பையன் இருக்கும்போது ஏன் பொய் சொல்லி ஏமாற்றி என் பையனை கல்யாணம் பண்ண அப்படின்னு விஜயா கேள்வி கேட்க அப்போதான் ரோஹிணிக்கு தெரியுது.
கோவத்தில் எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்லிட்டோம் போல, இப்படி நான் பண்ணிட்டேனே, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் கிரிஷ் வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் என்னைக்கா இருந்தாலும் கிரிஷ் என்னை அம்மானு கூப்பிட்டு என்னை எல்லாரும் முன்னாடி மாட்ட விட்டுறான்னு பார்த்தேன். ஆனால் மீனா கிரிஷ் மேலே காட்டுற பாசத்தெல்லாம் பார்த்து தாங்க முடியாமல் பொறாமையில் நான் இப்படி என்னை பற்றின உண்மையெல்லாம் எல்லாரும் முன்னாடி நானே சொல்லிட்டேனே, நானே இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி இங்கே நல்லா மீனா திட்டுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயா நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. இந்த கிரிஷ் வீட்டுக்கு வந்ததால் இப்படி என்னை பற்றின உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்தில் இருக்கிற ரோஹிணி இவங்களெல்லாம் என்ன சொல்லி சமாளிக்கிறது, ஏற்கனவே நிறைய பொய் சொல்லிட்டோம், நாம் எதையும் சொன்னால் நம்பவா போகிறாங்க அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோஹிணி.